Hi everybody, சிங்கப்பூரில் தளபதி ரீ ரிலீஸ், ஆந்திராவில் பாஷா ரீ ரிலீஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. பாஷா படம், தளபதி படம், இதை பத்தி நிறைய பேசிட்டோம். இருந்தாலும் தளபதி படம் பார்த்தீங்கன்னாக்கா மணிரத்னம் அவர்கள் இயக்கிய படங்கள்லயே வெள்ளி விழா கண்ட ஒரே படம் தலைவர் நடித்த தளபதி படம் தான். வேற எந்த படமும் கிடையாது. அவர் பெரிய இயக்குனர் அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா தலைவர் இல்லாம ஒரு அணுவும் அசையாது. அதே மாதிரிதான் சங்கர் அவர்கள் பெரிய இயக்குனர் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தலைவர் நடித்த டூ பாயிண்ட் ஓ தான் அதிக வசூல், அது எல்லாருக்கும் தெரியும். தலைவர் இல்லாம ஒரு அணும் அசையாது. சினிமாவில மட்டும் இல்ல, அரசியல்ல மட்டும் இல்ல, எங்கேயும் சரி தலைவர், எதுலயும் தலைவர். பாஷா படம் சொல்லலாம் உங்களுக்கு. ஆர் எம் வீரப்பன் அவருடைய சத்யா மூவிஸ் தான் அந்த அவங்க எடுத்த படங்கள்லயே வரலாறு காணாத வெற்றி அப்படின்னு சொன்னா பாஷா படம். எந்த இயக்குனர்களா இருந்தாலும் சரி, எந்த தயாரிப்பாளரா இருந்தாலும் சரி, அவரு தலைவர் கூட இணைந்தாதான் அவங்க இமயமா மாறுவாங்க. இது வரலாறு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படம் இப்போ ஆந்திராவில் தெலுங்கானாவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவல் வெளியே இருக்கு. ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றது. இப்போ டிக்கெட் புக்கிங் நடந்துட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் போய் டிக்கெட் புக் பண்ணணுமோ ஆந்திரா நண்பர்கள் எல்லாரும் போய் புக் பண்ணுங்க. இது ஒரு அற்புதமான உங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலைவரை பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறது, பாஷா படத்தை மீண்டும் பெரிய ஸ்கிரீன்ல பாக்குறது பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிருக்காது. நீங்க நிறைய டிவியில பார்க்கலாம், ஆனா பெரிய ஸ்கிரீன்ல கிடைக்கும் அந்த பாக்கியத்தை மிஸ் பண்ணாதீங்க. தளபதி படம், தளபதி ஆல்ரெடி தமிழ்நாட்டுல ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ சிங்கப்பூர்ல ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதை நினைச்சிருக்க பாருங்க. தலைவரின் சொந்தங்கள்லாம் சிங்கப்பூர்ல இருக்கிற தலைவரின் சொந்தங்கள் பார்த்து மகிழுங்கள். ஏன்னா இந்த படம் ஒரு படம் இல்லை, இது பாடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல ஒன்னே ஒண்ணுதாங்க இல்லை, காமெடி மட்டும்தான் இல்லை, மத்த எல்லாமே இந்த படத்துல இருக்கு. ஆமாங்க, அம்மா மகனுடைய பாசம், காதல், காதல் தோல்வி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய நடிப்பு அவ்வளோ பிரம்மாண்டமா வியக்க வைக்கும் வகையில இருக்கு. தலைவருடைய பழைய படங்கள், தலைவருக்கு நடிக்க தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட ஸ்டைல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இருண்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆறிலிருந்து அறுபது வரை படத்தை போய் பார்க்க சொல்லுங்க, அவரு படம் இல்லை, அதுலயே வாழ்ந்து இருப்பாரு தலைவர். அது மட்டும் இல்லைங்க, முள்ளும் மலரும் போய் பாருங்க, அதுல அசத்தி இருப்பாருங்க. பாஷா என்னங்க பாஷா, பல நூறு பாஷாக்கு சமமுங்க அந்த படம். ஒரு தடவை போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். அதுல வர ஒரு ஒரு டைலாக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும். அவருடைய நடிப்பு பாத்தீங்கன்னா பிரமிப்பா இருக்கும். இப்படி ஒரு மரண மாஸ் காட்ட முடியுமா அப்படின்னு.
அப்படி ஒரு ரஜினியை திரும்ப பார்க்கும் அப்படின்னு எல்லா மனமும் ஏங்கும். அந்த மாரி ஒரு நடிப்பு திறனை வெளிப்படுத்திய தருணம் அது. இப்ப தலைவர் ஸ்டைல் கமர்ஷியல் அப்படின்னு போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா நடிக்க தெரியல அப்படின்னு சொன்னவங்களுக்கு அந்த படம் ஒரு சான்றா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். தலைவர் எப்போதுமே பாஷா படமா இருக்கட்டும், தளபதி படமா இருக்கட்டும், மக்கள் எல்லாரும் கொண்டாடிய படம் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடி கொண்டே இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த படத்துல தலைவருடைய பிரமிக்க வைக்கும் ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இமி அளவு கூட குறையல. இன்னைக்கு இருக்கிற இளவட்ட நடிகர்கள் எவ்வளோ ட்ரை பண்றாங்க, ஆனா அவரை போல இன்னும் ஒரு மனிதர் பிறக்க முடியாதுங்க. அப்படி மிரட்டி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாபா படம் ரிலீஸ் பண்ணாரு. அது முன்னாடி நல்ல படம் தான், ஆனா லாபத்துக்கு தான் நட்டம். அதாவது அந்த படம் நல்ல வசூல் வந்துச்சு, திரையரங்க உரிமையாளருக்கு லாபம் வரல. ஏன்னா அப்போ நிறைய அரசியல்வாதிகள் குறுக்கிட்டு உங்களுக்கு தெரியும், தியேட்டருக்குள்ள போய் எல்லாம் அதகோலம் பண்ணாங்க. அது ஒரு ரீசன். அது எப்படியோ தலைவர் அதுக்கான லாபத்தையும் கொடுத்தாரு, அது வரலாறு. இன்னைக்கு சில நடிகர் ஏன் விஜய் அண்ணா உடனே கில்லி படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணோம் அப்படின்னு என்னமா ரீல் விட்டாங்க, என்னமா வடை சுட்டாங்க, அதுக்கப்புறம் கழுவி கழுவி ஊத்துனாங்க, எல்லாமே உங்களுக்கே தெரியும். அதுமாரி இப்போ சரி கில்லி படம் நல்லா ஓடிச்சு, பகவதி பகவதி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. என்னப்பா இது கில்லி படத்துக்கு அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, ஏன் பகவதிக்கு ஒரு ஆளும் காணோம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. தானு அவர்கள் அவர் எடுத்த படங்கள்ல இப்ப ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆளவந்தான் எடுத்து ரீ ரிலீஸ் பண்ணாரு, என்ன ஆச்சு, ஒரு ஆளையும் காணோம். அதுக்கப்புறம் இப்போ சச்சின் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எப்படி ஆள் வருவாங்களா என்னன்னு பார்த்தா டிக்கெட் புக்கிங் பக்கம் போய் பார்த்தா எல்லாம் பச்சை பச்சையா இருக்குது. என்னடா இது இங்க அதுக்குள்ளேயே டிக்கெட் எல்லாம் ஹவுஸ்ஃபுல் அப்படி இப்படின்னு வடை சுடுறாங்களே அப்படின்னு பார்த்தா இங்க சும்மா வடை மட்டும்தான் சுடுறாங்க, அங்க தியேட்டர்ல ஆளை காணோம். நீங்க கூட போய் பாருங்க, மாயாஜல்ல மாயாஜல்ல ஆளே காணோம் அப்படின்னு சொல்றாங்க அந்த தகவல். அங்க என்னடான்னா ஒரு ஷோ தான் அங்க ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு, அவ்வளவுதான். மத்த எல்லா ஷோவும் பச்சை பச்சையா தெரியுது. எது எப்படியோ எப்படியாவது வடை சுட்டு போங்க, என்னதான் வடை சுட்டாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வருங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சந்திரமுகி படத்து கூட தான் இந்த மும்பை எக்ஸ்பிரஸும் சச்சினும் வந்துச்சு. சந்திரமுகி ஓடன ஓட்டத்துல இந்த ரெண்டு படமும் காணாத போயிடுச்சு. அதான் உண்மை. அப்ப ஃபிளாப் ஆயிடுச்சு. சரி, அந்த ஃபிளாப் படத்தை எப்பயாவது அவங்க தனியா விட்டு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. ஓகே, வசூல் வந்தா சரிதான், ஆளை வந்தால போனி ஆகல.
அதனால சச்சின்லயும் அவருக்கு லாபம் வரல, உங்களுக்கே தெரியும். அதனால இப்போ ஏதாவது வருதா அப்படின்னு பாக்குறாரு. ஏதோ வந்தா சரிதான், எதுக்கு நம்ம. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் சிங்கப்பூர்ல ரிலீஸ் ஆக போது யார் யாரெல்லாம் சிங்கப்பூர் ரசிகர்கள் பார்த்து கொண்டாட போறீங்க? அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆந்திராவுல நம்ம தலைவருடைய பாஷா படம் ரீ ரிலீஸ் ஆக போது யார் யாரெல்லாம் ஆந்திரா ரசிகர்கள் பார்த்து கொண்டாட போகிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.